இனிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். இது ஒரு அவசரமான அதே நேரத்தில் அவசியமான ஒரு வீடியோ. என்ன வீடியோன்னா, முழுக்க முழுக்க சினிமா துறையை சார்ந்த என் அன்பு நண்பர்களுக்கான வீடியோ இது. சந்திரபாபுலேருந்து ஆரம்பித்து சாவித்திரியிலேருந்து அடுத்த கட்டம் சென்று எம்கே தியாகராஜ பாகவதர் காலத்துக்கு போய் சினிமாவே உலகம்னு வாழ்ந்தவங்க இறுதி காலத்தை எப்படியெல்லாம் வறுமையின் உச்சத்தில் வாழ்ந்தார், செத்து போனாங்கிறது சரித்திரம் அறிந்தது, நீங்களும் அறிந்தது. சினிமாவில் ஜெயிக்க முடியாத கடைசி நேரத்தில் நோய்க்கு க்ரௌடு ஃபண்டிங்லாம் கேட்டு அசிங்கப்பட்டு இறந்து போனவங்க லிஸ்ட்டு சொல்லிட்டு வரேன், சும்மா ஒரு ரெஃபரன்ஸுக்கு. சூப்பர் குட்டு சுப்பிரமணி, அங்காடி தெரு சிந்து மற்றும் சில நடிகர்கள் நிறைய பேர் சொல்லிட்டு வருவேன். இறந்தவர்களை கொச்சைப்படுத்துவதற்காக அதை சொல்லலை, ஒரு பாடம் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். அதுவும் கூட இந்த இத்தனை லிஸ்ட்டு சொல்கிறீங்களே அப்படிங்கிறதுல இந்த விஜயகுமார் Pulivaruthu இயக்குனரையும் சேர்த்துங்க. இந்த வீடியோவோட சென்டர் பாயிண்ட் என்னென்னா, இப்போ எனக்கு 3 அடைப்பு, இதய நோய், பைபாஸ் சர்ஜரி பண்ணோம், ஓப்பன் ஹார்ட்டு. 5 லட்ச ரூபாயாவது மினிமம் ஆகும். அது ஒரு பக்கம் செலவழிக்க தயாராக இருந்தாலும் 2 விதமான மருத்துவ குறிப்புகள், கருத்துக்கள். ஒரு மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, அதாவது கலைஞர் காப்பீடு திட்டம் மூலமாக பண்ணிக்கலான்னா அவர்கள் ஹை ரிஸ்க்கு, நாங்கள் பண்ண மாட்டோன்றாங்க. அப்படியே புட்டபர்த்தி, அங்கேயும் ஹார்ட் ட்ரஸ்ட் இருக்குது, அவர்களும் இது ஹை ரிஸ்க்கு சாருன்ட்டு ஆஞ்சியோகிராம் ரிப்போர்ட்டுகளை பார்த்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையோட ஸ்டேட்மெண்ட்டை நாங்கள் வரவேற்கிறோன்றாங்க. அடிக்கடி நெஞ்சு வலி வரும் எனக்கு. அது கொஞ்சம் சில நேரங்களில் தீவிரமாக இருக்கும், மறுபடியும் அடங்கிடும். நெஞ்சு வலியில் இருக்கிற கொடூரம் என்னென்னா, கேஸ்னால் வருதா இல்லை இதய அடைப்புனால அந்த வலி வருதான்னு குழப்பமாக இருக்கும். அதாவது நல்ல உடம்புக்காரனுக்கு கூட கண்டுபிடிச்சிக்கலாம், சரி ஐயோ இந்த உடம்பா இதயம் நல்லா தானே இருக்குது, இது கேஸ்னால் வருதுன்ட்டு. ஆனால் இதய வலியோடு ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு இதய வலி வரும்போது எது கேஸு எது இதய வலின்றது அவ்வளோ கொடூரமாக இருக்கும். இப்போ நாங்கள் பல டாக்டர்ஸ் நான் பார்த்துட்டேன். கடைசியாக ராமச்சந்திரா மருத்துவமனை போன்ற டாக்டர்ஸு வினோத்குமார்னு அங்கே ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இல்லைங்க நீங்கள் சர்ஜரி பண்ணுங்கள், நாங்கள் ரிஸ்க் எடுக்கிறோம், நாங்கள் ஒரு 5 லட்ச ரூபா டார்கெட் கொடுத்தாங்க. இப்போ இதை சொல்கிறதுக்காக நான் இந்த வீடியோவே கிடையாது.
சினிமாவையே உலகம் என்று நம்பி வாழக்கூடிய நீங்களாம் குறைந்தபட்சம் ஒரு 50 லட்சம் ரூபாய் 60 வயதை கடந்த பின் உங்கள் வங்கியில் அவசியம் இருக்கணும். ஏன்னா சினிமா துறையில் வாழறவங்களுக்கு பென்ஷன் கிடையாது. ஒன்று ஜெயிச்சா ஓகே, ஜெயிக்கலை 24 மணி நேரமும் சினிமா சினிமா சினிமான்ட்டு கனவு தொழிற்சாலையிலே வாழற நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. என்னுடைய நண்பர்களில் ஒருவர் சங்கருடைய உதவியாளர் செல்வராஜன் ஒருத்தர். தமிழ் சினிமாவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு தெரியும். முகநூலெல்லாம் வந்து மனநிலை பிளண்டு ஒரு காதலன் ஒரு காதலி திரைப்படம்லாம் எடுத்திருக்காரு. பிளாட்ஃபார்ம்லேயே படுத்து இயக்குனர் சங்கம் சீரியஸாக நடவடிக்கை எடுத்து 2-3 தடவை கோயம்புத்தூரை சேர்ந்தவருக்கு கோயம்புத்தூர்லாம் அனுப்பிச்சு மறுபடியும் அவர் ஓடி வந்து வாழ்வின் உச்ச விளிம்பு வரைக்கும் போயிட்டான் மனுஷன். இன்றைக்குமே அவரெல்லாம் எந்திரிப்பதோ நடமாடுவதோ பெரிய கேள்விக்குறி. இப்படி வரலாறுகள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அப்படி ஒரு வரலாறு சினிமாவுக்கு பின்னாடி. நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், ஜெயித்தவர்களை மட்டுமே பார்க்குறோம். ஒரு கார்த்திக் சுப்புராஜ், ஒரு லோகேஷ் கனகராஜ், வெற்றிமாறன், இப்படி வெற்றி பெற்றவர்களையே கண்ணோட்டம் வைக்கிறோமே ஒழிய அந்த வெற்றியை தாண்டி ஒரு ஆசீர்வாதம் தேவைப்படுகிறது என்பதை யாருமே புரிந்து கொள்வதில்லை சினிமாவை சார்ந்தவங்க. விதி என்பது நிஜமானது, சத்தியமானது. ரமண மகரிஷியோட ஒரு வார்த்தையை சொல்லத்தான் நான் இன்றைக்கி என்னுடைய இறுதி பதிவாக இருந்தால் கூட இருக்கட்டும். என்னதான் உங்களுக்கு ஆண்டவன் திறமைகளை கொடுத்திருந்தாலும், நீங்கள் அப்டேட்லேயே இருந்தாலும் சரி, எவ்வளவு அறிவு இருந்தாலும் உங்களுக்கு பிராப்தம் என்கிற கர்ம வினை வேண்டும், ஆசீர்வாதம் வேணுங்க. அது இல்லைன்னா இந்த சினிமான்னு மட்டும் இல்லை, எந்த துறையை சார்ந்தவராக நீங்கள் இருப்பினும் ஜெயிக்கவே முடியாதுங்க, புகழ் பெற முடியாது. ஸோ முடிக்கிறேன் வீடியோவை, ரொம்ப போர் அடிக்க விரும்பலை. பணம் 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 பணம், இதுதான் இந்த உலகத்தோட பிரதானமான வாழ்வியல் தத்துவம். பணத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது வாழ்வியலுக்கு. பணம் பாதாளம் வரை பாயும், பணம் உங்கள் எதிர்காலத்தை சிலிர்க்க வைக்கும். உங்கள் குணத்தை விட பணம் தான் இன்றைய 21ஆம் நூற்றாண்டு போயிட்டுருக்கப்போ நான் சொல்வது, பணத்தை நேசியுங்கள், பணத்தை வெறித்தனமாக சம்பாதியுங்கள், பணத்திற்காக உழையுங்கள், பணத்தை பாதுகாப்புக்காக சேர்த்து வையுங்கள். குறைந்தபட்சம் ஒரு 50 லட்சம் ரூபாய் பேங்க்கில் டெபாசிட்டாக இருந்து முதுமை காலத்தில் ஒரு 30,000 ரூபாயாவது வட்டி பணம் வரணும், சரியாக வரணும். அந்த 50 லட்ச ரூபா போட்டிங்கன்னா ஒரு 25 லட்ச ரூபா, 25,000 ரூபாயாவது கேரண்டியாக வரும் ஃபிக்ஸட் டெபாசிட்டில். வட்டியெல்லாம் குறைஞ்சிருச்சு பேங்க்கில், இருப்பினும் ஒரு 25,000 ரூபா வரும். இந்த மாதிரி எனக்கு வந்து அம்மை ஹார்ட் நோயோ ஏதோ வரும்போது நீங்கள் ஏதாவது ரிஸ்க் எடுக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம். Try to understand, பணமே வாழ்க்கை. இன்னொரு வீடியோவை சந்திப்போம்.